சுமார் ஒன்றரை லட்சம் காய் போகுது அவ்வளவுதானே உபயோகம் உள்ள இந்து மதவனும் ஒரு போட்டு போட்டிருந்தா ஒவ்வொருத்தரும் வாங்கியிருப்பான் பத்து லட்சம் தாண்டி இருக்கான் இந்த அவரை அடிச்சு பேசுற அளவுக்கு படகிருக்கான் சூரியன் ரொம்ப தடவை சொல்லுங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதோட குரங்கையும் பிடிக்கும் நல்லா அடிப்படையா கெடுத்துட்டீங்க கெடுத்துட்டேதே டாக்டர் நான் உங்களுக்கு ரெண்டு மாசம் ஏன் ரெடியா வச்சிருக்கேன் பில்லு

பெருமருந்துயர் பக்தி என்பதை பெரியவர் பலர் பேசுவ சுரமருந்தென எதனையோ தரும் சூரி என்ற மருத்துவ சூரி சூரி என்ற மருத்துவ கரிமெலிந்தது போல் மெலிந்தவர் காலகாலங்கள் காலங்கள் வாழ்கவே அதான் கண்ணதாசன் அதான் பேசு